இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ராஜராஜ சோழன் எவ்வளோ பெரிய மன்னர், ஆனால் அவரோட கல்லறையை பாருங்கள், நம்ம இந்த மாதிரி வச்சுருக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தமாலாம் நிறைய வீடியோஸ் போஸ்ட் பண்ணுறதெல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். இது என்னென்னா, நம்ம கலாச்சாரத்தில் எவ்வளோ மன்னர்கள் வாழ்ந்துட்டு போனாங்க, ஆனால் இவங்களுடைய சமாதி இங்கே தான் இருக்குது, அவங்களோட சமாதி அங்கே தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம இது வரைக்கும் யாரையும் கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். பார்த்துருக்கீங்களா? என்னென்னா இந்த கலாச்சாரத்தில் ஒரு அவேர்னஸ் இருக்குது. நம்ம இந்த பூமியிலேருந்து தான் வந்தோம், இந்த மண்ணு தான் நம்மளோட உடல், நம்ம திருப்பி மண்ணுக்கே போயிடுவோம் அப்படிங்கிறதுல நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கிறதுனால தான் ஏனோ தெரியல இந்த மாதிரி கல்லறைகள்லாம் கட்டுனது கிடையாது. இந்த கல்லறைன்றது அப்படின்னா எங்கேருந்து வந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம ட்ரேட்டர்ஸ், இந்த முகலாயர்கள் படையெடுத்துட்டு வந்தாங்க பாருங்களேன், முகலாயர்கள் தான். இந்த ஏப்ரஹாமிக் ரிலிஜன்ஸில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்துட்டு இறந்தாங்க அப்படின்னா கல்லறை வந்துட்டு போட்டு வச்சுப்பாங்க. இறந்த எல்லாத்துக்குமே அந்த மாதிரி அவங்க வந்து பெரிய பெரிய சமாதியெல்லாம் வந்துட்டு அவங்க வந்து கட்டியிருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஈவன் திப்பு சுல்தான் ஆகட்டும், அவுரங்கசீப் ஆகட்டும், எல்லாத்துக்குமே வந்துட்டு பெரிய பெரிய கல்லறைகள் நம்ம நாட்டில் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஆனால் நம்மக்கிட்ட வாழ்ந்த ராஜாக்களோட கல்லறைகள் நம்ம பார்த்துருக்கோமான்னா அது எனக்கு தெரிஞ்ச அளவில் எங்கேயும் இல்லை. அஞ்சறிவு இருக்கிற ஜீவன்கள் எடுத்துக்கோங்க, லட்சோப லட்ச ஜீவன்களை நம்ம சுற்றி வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் இறந்து போயிட்டு நம்ம ரோட்லேயோ நம்ம வீட்லேயோ நம்ம மாடியிலையோ எங்கேயோ விழுந்து கிடந்திருக்கிறாங்க. எல்லாரும் இறக்குறாங்க, இந்த மாதிரி விழுந்துருக்குறாங்கன்னா ஒவ்வொரு நாளைக்கும் நம்ம அவங்கள டிஸ்போஸ் பண்ணுறதே வந்து ஒரு பெரிய வேலையாக இருக்கும். ஆனால் அஞ்சறிவு இந்த ஜீவன் பாருங்க, வாழ்கிறாங்க, வாழ்ந்த தடம் தெரியாமல் போய் சேர்றாங்க. ஆனால் நம்ம ஆறு அறிவு இருக்குதுன்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? வாழ்ந்துட்டு நம்ம இந்த பூமியில் ஒன்று புதைச்சா வேற மாதிரி, எரிச்சா வேற மாதிரி, தடம் தெரியாமல் நம்ம போயிருக்கிறோம். நம்ம கலாச்சாரத்தில் அப்படி தான் இருந்திருக்கிறோம். ஆனால் வாழ்ந்த ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கான்க்ரீட் ஸ்ட்ரக்சர், ஒரு சிமெண்ட் ஸ்ட்ரக்சர் போடணும்னா இந்த பூமி மாதா தாங்குவாங்களா சொல்லுங்கள்? எத்தனை பில்லியன் பாப்புலேஷன் நம்ம பிறக்கிறோம், நம்ம இறக்குறோம், எல்லாருக்கும் ஒரு சிமெண்ட் ஸ்ட்ரக்சர் ஒன்று போட்டால் இது இதில் எனக்கு என்னென்னா, அஞ்சறிவு இருக்கிற ஜீவன்கள் வாழ்ந்தா வாழ்ந்த தடம் தெரியாமல் போய் சேர்றாங்க. ஆனால் ஆறு அறிவு இருக்கிற ஜீவன்கள் நம்ம இப்போ இன்னும் எவ்வளோ பொறுப்போடு நடந்துக்கணும், அந்த மாதிரியாக நம்ம நடந்துக்கிறோம் சொல்லுங்கள். இது வந்துட்டு யாருடைய மனசையும் நோகடிக்கிறதுக்கோ அந்த மாதிரி ஒரு செயல் கிடையாது. ஏன்னா ஒருத்தர் இறந்துட்டா நம்ம கண்டிப்பாக எடுத்து புதைக்க தான் செய்யணும், இல்லைன்னா எரிக்க தான் செய்யணும். அது அவங்கவுங்களோட கலாச்சாரத்தில் என்ன இருக்குதோ அந்த முறைப்படி செய்ய தான் வேணும். மற்ற உயிரினங்கள் பாருங்கள், அவங்க எப்படி போய் சேர்ந்துக்கிறாங்க. நமக்கு அந்த அந்த பேர்டனை கூட தரது கிடையாது, எடுத்து கொண்டு போய் புதைக்கணுன்றது. அந்த அளவுக்கு அவங்க உன்னதமாக வாழ்ந்து போய் சேர்ந்துடுறாங்க. அப்போ நம்ம இன்னும் கொஞ்சம் பொறுப்போடு இருக்கணும் தானே. இதை பற்றி நிச்சயமாக நம்ம யோசிக்கிற தருணம் வந்துருச்சு. ஏன்னா பூமி மாதா வந்துட்டு வாழ்கிற எல்லா மனுஷனுக்கும் ஒரு கல்லறை போடணும்னா தாங்க மாட்டாங்கங்க.